மாட்டேங்குதுடா. லேட்டா வராங்களா என்னன்னு தெரியல.
அதான்.
இல்லடா, இப்போ எனக்கு கேட்கவே இல்லடா, சுத்தமா கேட்க மாட்டேங்குதுடா இடியாப்பா சவுண்டே. நம்ம இந்த வரேன், லைவ் போட்டிருக்கேன். அஞ்சு நிமிஷம் என்ன? ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் சரி சரி, ஒன்றும் இல்லை. என்ன சரி, உனக்கு என்ன இப்போ என்ன செய்யறது உனக்கு? இடியாப்பம் இடியாப்பம் வர மாட்டாங்க, நான் என்ன பண்றது இப்போ? கத்திரிக்காய் தொக்கு செஞ்சிருவா? ஆ ஆ இடியாப்பம் வர மாட்டேங்கிறாங்க. எப்படி பாப்பா ஆளுக்கு ஒரு லஞ்ச் கேட்டா? நானும் அம்மா லேட்டா தானே எழுந்துக்கிறேன், நான் வந்து சீக்கிரமா எழுந்துக்கிறேன். அச்சோ அக்கா, ஹாய் பிரதாப் அண்ணா வணக்கம். அக்கா வணக்கம். அக்கா ஆளுக்கு ஒரு ஒரு லஞ்ச் கேட்குறாங்கக்கா. நானே இப்போதான்க்கா எழுந்தேன் பாருக்கா, என்னை பாவமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா, அந்த பழம் பழுத்துருச்சா?
ஆ இல்லை, காயாக தான் இருக்கு. சரி, தக்காளி ஒன்று வெங்காயம் ஒன்று போட்டு அப்படியே விதக்கிட்டு கலரி கொடுத்துருவா.
கவர்ல உருளைக்கிழங்கு இருக்கா?
உருளைக்கிழங்கா? உருளைக்கிழங்கு இருக்கா இல்லையான்னு தெரியலையே முருகா. ஆ ஒன்று இருக்கு. உருளைக்கிழங்கு சாதம் கலரி கொடுத்துருவா. ஆ போ போ போ, சீக்கிரம் ப்ரஷ் பண்ணு போ. பிரதாப் அண்ணா வணக்கம். ஹாய் தமிழ், குட் மார்னிங். போய் சொல்றாத நான் தான் முதல் லைக். போய் சொல்லாத நான் தான் முதல் லைக். சொல்வதெல்லாம் உண்மை. போ போ, ப்ரஷ் பண்ணு போ, சீக்கிரம் போ, டைம் ஆயிடுச்சு. அக்கா என்ன சாப்பாடு? டீ குடிச்சிட்டியா? நான் தான் முதல் லைக். ஃபர்ஸ்ட்ல இருந்து போடலாமா? லைக் எல்லாம் எடுத்துட்டு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து லைவ் போடவா கட் பண்ணிட்டு? அனுப்பப்பா எழுந்து அனுப்பப்பா, டைம் ஆயிடுச்சு அனுப்பப்பா, ப்ளீஸ் அனுப்பப்பா. இன்னும் பாரு எட்டு மணி ஆக போகுது, இன்னும் நம்ம ஆஃப் அன் ஹவர்ல கிளம்பணும். எழுச்சிருக்காங்க கோகுல்பா,
எவ்வளோ நேரம் இருக்கு?
இன்னும் ஆஃப் அன் அவர் கூட இல்லை, எழுஞ்சிரு ப்ளீஸ்.
தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கா?
சுடு தண்ணி போட்டாச்சு.
தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கா?
ஆ
தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கா?
ஆமா, தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கு. ஐயோ கேஸ் காலியா? முருகா, இந்த கேஸ்காருக்கு அப்பவே சொன்னேன் கேஸ் கொடுங்க. போச்சு போ, நீங்க எதுவும் செஞ்ச மாதிரி தான்.
சிலிண்டர் காலின்னு நினைக்கிறேன்.
ஹோட்டல்
ஹாய் முகமது அண்ணா வணக்கம். நான் தான் லைக் போட்டேன், கமெண்ட் போட்டு போ- சரி, நான் லைவ் கட் பண்றேன்க்கா, கேஸ் காலி ஆயிருச்சு அக்கா. ஏய், நான் உங்களுக்கு அப்பவே சொன்னேன், இந்த அண்ணா பண்றாரு பாரு. அப்பவே கொண்டு வந்து போடுங்கன்னு சொன்னேன் நானு.
அப்பா போயிடும், அம்மாவும் போயிடும்.
இந்த சிலிண்டர்காரன் இருக்காரு பாரு. எம்மா யார் கமெண்ட் முதல்ல இருக்கு?
இங்க ஒரு இருக்கு.
அங்க கூட கேஸ் காலியா? அக்கா நான் புக் பண்ணிட்டேன்க்கா, அந்த அண்ணா இன்னும் எடுத்துட்டு வந்து போடாமே இருக்காங்க.
அது காலியா இருக்குங்க. அம்மா இங்க ஒரு கேஸ் இருக்கு.
அது காலிடா, இன்னும் அந்த அங்கிள் எடுத்துட்டு வந்து போடவே இல்லடா. போன மாசம் தான் எடுத்துக்கிட்டாங்கக்கா. இந்த மாசம் கொண்டு வந்து போட்டுருங்க அண்ணான்னு சொன்னேன்க்கா. இன்னும் எடுத்துட்டு வந்து போடாமே இருக்காங்கக்கா. ஹாய் ராமநாத பிரதர் வணக்கம். முகமது அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா குளிச்சிட்டு இருக்காரு.
அவன் எத்தனை வந்து அம்மா சொல்லுச்சு கவரை பிரிச்சு வைங்க.
டீ சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் டீ சாப்பிட மாட்டேன் பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா டீ? என்ன பண்றது, எல்லாம் பாதியிலே நிக்குது அக்கா. அக்கா நேத்துல இருந்து எனக்கு டைமே சரியில்லை தெரியுமா நிஜமாவே. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டீ சாப்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? உங்க வீட்டில் அனைவரும் நலமா? புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசா வரவங்க. ஏன் என்ன பண்றதுன்னு தெரியலையே முருகா. காலையிலே புலம்ப விடுறாங்க பாத்தியா? இந்த அண்ணாக்கு நான் ஃபோன் பண்ணி நான் திட்டுற திட்டுல மட்டும் பாரேன். ம் எப்படி திட்ட போறேன்னு மட்டும் பாருக்கா. இப்ப சிலிண்டர் கடை சிலிண்டர்காருக்கு ஃபோன் பண்ணிட்டு நானு எனக்கு வர கோப கோபத்துக்கு எனக்கு இருக்க அவர்கிட்ட சண்டை போட போறேன். பாப்பா எழுந்துக்கோ பாப்பா, ப்ரஷ் பண்ணிக்கோ போயிட்டு. அவ்வளோ இன்னைக்கு லஞ்ச் யாருக்குமே கிடையாது. இறங்கு கீழே இறங்கு.
லீவு தான்.
God is great. எதுக்கு பிரதர்? அனு என்ன அனு டைம் ஆகுது அனு? ஆ நான் டுவெல் ஓ கிளாக் எடுத்துட்டு வந்து தரேன் லஞ்ச் போ.
புக் பண்ணியாச்சு. அந்த அங்கிளை கொண்டு வந்து போடாம இருக்காங்க. இப்ப நான் ஃபோன் பண்ணி அங்கிளுக்கு கத்த போறேன் பாரு. போ போ, லஞ்ச் வந்துடும். ரொம்ப சந்தோஷம்லாம் படாத. என் சாப்பாட்டுல இருந்து யாரும் தப்பி தப்பிக்க முடியாது.
அப்பா நான் இன்னைக்கு போகும்போது சொல்லிருக்கேன்.
அக்கா இந்த புள்ளைய சாப்பாட்டுல இருந்து தப்பிக்கலான்னு பாக்குது, வாய்ப்பே இல்லை. அதை எப்படி நான் விட்டுருவனா?
அனு, எனக்கு ஒரே ஒரு
குக்கு நீயுமா? குக்குல் அம்மா மேல உனக்கு பாசம் இல்ல? என்ன கொடுமை இது? யாருமா நான் கேஸ்மா?
ஒரே
என்ன கொடுமை இது? இருமா நான் கேஸ் மாத்திட்டு வரையா?
ஐந்தாமா.
கேஸ் மாத்திட்டு வரையா?
என்னதுன்னு சொல்லுங்க.
கேஸ் எங்க கிடையாது, கொண்டு வந்ததா அந்த அண்ணா. அக்கா எங்களுக்கு கொண்டு வந்து போடாம இருக்காருக்கா, மூணு நாள் ஆச்சுக்கா. நான் சண்டேவே புக் பண்ணிட்டேன்க்கா, ஒன்னாம் தேதியே புக் பண்ணிட்டேன்.
வேணாம்.
அதுக்கு முன்னாடி புக் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டேன், எனக்கு வேண்டாம் சொல்லிட்டு.
அப்பா இங்க கூப்பிடுமா?
எனக்கு மட்டும் எங்கிருந்து தான் விதவிதமா பிரச்சனை வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அனுப்பப்பா டைம் ஆயிடுச்சு, என்னன்னு சொல்லு.
நான் ஸ்கூல்ல லேட் பண்ணுறது.
ம் பிரஷ் பண்ணு போ. ஓ டைம் பாரு.
என்னம்மா ஏத்துக்கிட்டாங்களா?
அக்கா பாய், நான் சும்மா போட்டேன். சும்மா வந்துட்டு நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னு பார்க்கறதுக்கோசம் போட்டேன். நான் போயிட்டு வரட்டா, மதியம் பார்க்கலாம் பாய். உங்க அண்ணா குளிச்சுட்டு இருக்காங்க, வந்தாங்கன்னா என்ன இப்போ கேஸ் காலி ஆயிடுச்சு, செம்ம திட்டு வாங்க போறேன் நான். நேத்தே ஃபோன் பண்றதானே, நான் நேற்று ஃபோன் பண்ண மறந்துட்டேன் அந்த அண்ணாக்கு.
ஆடு
முந்தா நேத்துக்கு என்ன சொன்னாங்க, பில்லு நிறைய இருக்குமா, நான் நாளைக்கு எடுத்துட்டு வரவான்னாங்க. நேற்று நான் ஃபோன் பண்ணவே இல்லை, மறந்துட்டேன். நூற்றம்பது பில்லு இருக்குடா, நான் எடுத்துட்டு வந்து போடுறேன்டா உனக்கு அப்படின்னாரு. சரி நம்மளுக்கு இருக்கும்னு நினச்சேன், நான் தான் சுடு தண்ணி போடுறேன்ல, மறந்து போச்சு. பாப்பா நைட்டு ஃபோன் பண்ணி ம், பாப்பா நீ கேஸ் கொடுக்குற இல்லை சொல்லு. கேஸா நீங்களே கொடுத்துக்கோங்கண்ணா, என்னால் கேஸும் கொடுக்க முடியாது. இப்போ கேஸ் வேறு காலி ஆயிடுச்சு வீட்டில். நானே உங்கள் மச்சான் குளிச்சுட்டு வந்தால் திட்டு வாங்கணும். நீங்களே கொடுத்துக்கோங்க போயிட்டு. கேஸன்னா கொடுங்க, ஏதாச்சும் கொடுங்க.
நாளைக்கு
ஓகே, நானே இப்போ கேஸ் காலி ஆயிடுச்சு, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நானே திட்டு வாங்கிட்டு இருக்கேன். கம்முன்னு இருங்க. ஹாய் வணக்கம் பிரதர், டீ குடிச்சிட்டிங்களா? லைக் போட்டிங்களா? Thank you.
காமெடி பண்ணாதீங்க. ஹாய் முத்து அரக்கோணம், நீங்கள் எந்த ஊர்? ஹாய் பிரதர், நாங்கள் சென்னை. காலையிலேயே நான் கேஸ் காலி ஆயிடுச்சுன்றேன், நீங்கள் கேஸ் கொடுக்க போறேன்றீங்க. கொடுத்துட்டு கொடுத்துட்டு பாய் அக்கா, நானும் போயிட்டு வரேன். பாய் டாட்டா. ஒரு மனசாட்சி இருக்கா? ஒரு பிள்ளைங்க கேஸ் காலி ஆயிடுச்சு ஆன்லைன்ல கேஸ் கொடுக்கணுமா? நான் ஏன் அவங்க மேல கேஸ் கொடுக்கணும்? நீங்க கொடுங்க, நான் போயிட்டு ஓகேவா? நீங்க கொடுங்க, வந்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணாங்கன்னா நான் வந்து டீல் பண்ணிக்கிறேன். ஓகே பிரதாப் அண்ணா, உங்களால இந்த பிரச்சனைக்கு ஒரு வீடியோ கால் வரட்டும். பிரதாப் அண்ணா, என்னைய லைவ்ல எவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா? எவ்வளோ ஃபேக் ஐடி வராங்க தெரியுமா? உங்களால தங்கச்சிக்கு ஒரு வீடியோ காலை பொறுக்கட்டும். இப்போ என்னால் கேஸ் கொடுக்க முடியாது. கேஸ்கார அண்ணாக்கு தான் நான் ஃபோன் பண்ணணும், சரிங்களா? நான் இப்போ லைவ் கட் பண்ணிக்கிறேன். பாய். எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முத்து பிரதர், நீங்கள் வந்துட்டு சேனலில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க பிரதர். ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே பாய், thank you. பார்த்துக்கோங்க, எனக்கு எவ்வளோ கமெண்ட் வருது தெரியுமா? எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அவ்வளோ இது பண்ணுறாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். சரி, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு. உங்களுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கு, ஒரு ஆம்பளையாக இருந்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. நீ டென்ஷன் ஆகாதம்மா. எங்க எங்கள் அண்ணா பாவம், அவர் வந்து டென்ஷன் அவர் வந்து டென்ஷன் ஆவார். அதனால கொஞ்சம் நினச்சி பாருங்க. உங்களுக்கே அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி எனக்கு எப்படி இருக்கும் அதை நினச்சி பார்த்தீங்கன்னா இப்படி பேச மாட்டீங்க. ஓகே பாய், மதியம் பார்க்கலாம். டாட்டா.